பாருக்குள்ளே நல்ல நாடு, பாருக்குள்ளே நல்ல நாடு, எங்கள் பாரத நாடு, பாரத நாடு, பாருக்குள்ளே நல்ல நாடு. ஞானத்திலே பரமோணத்திலே உயர் மானத்திலே அன்னதானத்திலே, ஞானத்திலே பரமோணத்திலே உயர் மானத்திலே அன்னதானத்திலே கானத்திலே கானத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே உயர் நாடு, பாரத நாடு, பாரத நாடு. சாதா மரித ரிசா மபத சாதா மரித ரிசா ரிசரி பாத மபதா மபதரி தரிசா த மாத ப ரித ரிசா.
இளங்காலை பொழுதிலே இனிய நிகழ்ச்சிக்காக இங்கே வருகை தந்திருக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சி எங்கள் உரத்த சிந்தனை வாசக எழுத்தாளர்கள் சங்கம் நடத்தக்கூடிய எழுத்துக்கு மரியாதை. எழுத்தாளர்களையும் மதிக்கிறோம் என்பதற்காக அவர்களையும் பாராட்ட வேண்டும். அப்போதுதான் நல்ல நல்ல கருத்துக்களை நம்முடைய சமுதாயத்திற்கு பதிவு செய்ய முடியும் அல்லவா? அதனால் அழகான ஒரு நிகழ்ச்சி இன்று. இன்று நிறைய எழுத்தாளர்கள் இன்று பரிசுகளை தட்டி கொண்டு செல்ல இருக்கிறார்கள். அனைவரையுமே இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
வாழ்க்கை பயணத்தை தொடருங்கள், இறைவன் பயணத்தை முடிக்கும் வரை. காலத்தின் கட்டங்களை கஷ்டமாக கருதாதீர்கள். கடமைகளை கவலைகளாய் மாற்றாதீர்கள். எப்போதும் மனதை சந்தோஷமாக வையுங்கள். திட்டமிடுங்கள், செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். கோடிக்கணக்கான பணத்தை வைத்திருப்பவனை விட கோடிக்கணக்கான இதயங்களில் வாழ்பவனே பணக்காரன்.
வாடகையின்றி உன் ஆத்மா வாழ்கின்ற சரீரத்தை சீராக பராமரியுங்கள். எப்படி? நல்ல எண்ணமே சிறந்த மருந்து, நல்ல செயலே உயரிய பயிற்சி. முடிவாக ஒன்று சொல்லுகிறேன், கணக்கு உன் வாழ்வின் கணிப்பிற்கு, எழுத்து உன் வாழ்வின் எழுச்சிக்கு. நன்றி, மீண்டும் வணக்கம். God bless.
சிறுகதை ஆக்சுவலி நம்மளாம் என்ன நினைக்கிறோம்னாக்கா, ஒரு ஷர்ட் அப்படின்னு இமேஜின் பண்ணால் ஒரு காலர் இருக்கும், ரெண்டு கை இருக்கும், போட்டுக்கிறதுக்கு பட்டன் இருக்கும், இதான் ஷர்ட்டு. ஆனால் வந்து ஒரு டெய்லர் எப்படி வேணாலும் காலர் இல்லாமல் தைக்கலாம், ஓரமாக பட்டன் வச்சு தைக்கலாம், அப்புறம் எம்ஜிஆர் மாதிரி டைட்டாக ஸ்லீவ் வச்சு தைக்கலாம், அது மாதிரி எப்படி வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி சிறுகதைன்றது ஏதோ ஒரு இலக்கணத்துக்கு உட்பட்டு இருந்தாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் சட்டை போட்டுக்க முடியணும், பார்க்கும்படியாக இருக்கணும். அதனால கதைன்றது படிக்கும் பதி படியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரே ரூலு. ஆக்சுவலி ஒரு சிறுகதை வர்சஸ் பல சிறுகதை இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பல சிறுகதைகள் வர்சஸ் பல சிறுகதைகள், அதாவது சிறுகதை தொகுப்புகள் எடுக்கிற போது இப்போ என்ன பண்ணுறதுனே புரியல. இதில் ஒரு கதை நல்லாயிருக்கும், அதில் ஒரு கதை நல்லாயிருக்கும், சில புக்கில் பல கதைகள் நல்லா இருந்தது, பல புக்கில் சில கதைகள் நல்லா இருந்தது. சரி, எந்த புக்கில் பெரும்பாலான கதைகள் நல்லா இருந்தது அப்படின்னு நான் பார்த்தபோது அது அதை வச்சு அப்புறம் வந்து முதல்ல வந்து அந்த உள்ளடக்கம், அதோடைய கண்டென்ட்டு, அது என்ன சொல்ல வருது, ஏதாவது நல்ல விஷயத்த சொல்ல ட்ரை பண்ணுறதா, அப்புறம் வந்து சொன்ன விதம், நடை, எழுத்து எழுத்து வந்து வசீகரித்து உங்களை ஆரம்பித்தோடனே போகிறோம், நம்ம வந்து காஃபி குடிக்கலாமா இல்லை கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் படிக்கலாமான்னு தோண வைக்காமல் கடைசி வரைக்கும் அந்த கதையை படிக்க வைக்கிற தன்மை, இதெல்லாம் இருக்கான்னு பார்க்குறது. அதை விடவும் அது நல்ல மெசேஜ், இதனால் தெரிவிக்கப்படுவது யாவதுலாம் சொல்லவே வேண்டாம், உள்ளுக்குள்ளே ஒரு மெசேஜ் இருக்கும். இந்திரநீலன் சுரேஷ் வந்து எக்ஸ்ட்ராடினரி ரைட்டராக இருக்கார், ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி ரைட்டர். என்ன சேலஞ்சஸ், என்ன அது, அவ்வளோ அருமையான ஒரு இது. அவர் ஒரு சும்மா டு கோட் ஃபியூ, நான் எப்பவுமே வந்து எந்த சிறுகதை தொகுதி எடுத்தாலும் முதல் கதை ரெண்டாவது கதைன்ற ஆர்டரில் படித்ததே கிடையாது. திடீர்னு இப்படி ரேண்டமாக புரட்டு ஒரு கதை படிப்பேன், திடீர்னு இப்படி படிப்பேன். அப்படி பார்க்க போய் கடைசியில் நல்ல கதை படித்தேன் ஆக்சுவலி இந்த வாட்டி. அதில் வந்து ரொம்ப சேலஞ்சஸ், அதாவது அவர் வந்து ரொம்ப கிளியராக அவர் முப்பது நாடுகளுக்கு போயிருக்காராம். ரொம்ப கிளியராக அவரால் வந்து லண்டன் ரயில்வே ஸ்டேஷனையும் எழுத முடிஞ்சது. அப்புறம் வந்து நீல்கிரிஸில் ஒரு காடை பற்றியும் எழுத முடிஞ்சது. அவர் சொல்கிறாரு, நம்ம நம்ம அப்படியே டேர்ன் பண்ணுறோம், இதுலேருந்து ராதாகிருஷ்ணன் சாலையிலேருந்து சிவசாமி சாலையில் டேர்ன் பண்ணுறதை எழுத முடியறது அவரால். ஏன்னா மனுஷன் எங்கெல்லாம் எங்கெல்லாம் போய் ட்ராவல், அது வந்து இன் டெப்த் எழுத முடியுது, நம்மளால டேர்ன் பண்ண முடியுது. இன்னொன்று கூடு விட்டு கூடு பாய்ஞ்சிருக்கார் அவர். அதாவது சமீபத்தில் கல்யாணம் ஆன ஒரு பெண் வந்து பிறந்த வீட்டுக்கு வரா, அவளாக இருந்தால் தான் அது புரியும். அது வரப்போது ஐயோ இங்கே தானே நான் உட்காந்து ஃப்ரெண்ட்ஸோட ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன், இந்த இடத்துல தானே நான் ஸ்கூட்டரில் திரும்புவேன், இந்த இடத்துல தானே அரட்டை அடிப்பேன், இங்கே தானே இந்த தூணில் சாய்ச்சி தானே நான் வந்து சிறுகதெல்லாம் படிப்பேன் அப்படின்ற ஒரு தாட்லாம் வரப்போது இவர் எங்கே இப்படி கல்யாணம் ஆகி போட்டு திரும்பி பிறந்த வீட்டுக்கு வந்தாரும் புரியவே இல்லை. அந்த அளவு கூடு விட்டு கூடு பாஞ்சு எழுத முடிஞ்சுது. பொய் வழி சாலைன்னு ஒரு கதை எழுதியிருக்கார். அதுவும் அந்த கதை எழுதின விதத்துலேயே ஒரு சேலஞ்ச் அவருக்கு. அவருக்கு என்ன சேலஞ்ச் கொடுத்துருக்காங்கன்னா, கணேஷ் பாலா அவர்கள் ஒரு போட்டி அறிவித்து சுஜாதாவோட ஒரு கதையிலேருந்து ஒரு பேராகிராஃப் எடுத்து அதை முதல் பேராகிராஃபாக வச்சு, சுஜாதாவோட இன்னொரு கதையிலேருந்து கடைசி பேராகிராஃப் எடுத்து அதை கடைசி பேராகிராஃபாக வச்சு கதையை எழுது ஜமாச்சிருக்கார் மனுஷன். அடுத்தது I come to Mister Balasandilyan. Balasandilyan நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் நிஜமாவே பாலசாண்டில்யனாக இருக்கார். அவர் எழுதினதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மிக மிக பிடிச்ச எக்ஸலண்ட் ஸ்டோரி என்னன்னாக்கா தொடர்பு எல்லைக்கு அப்பால். அந்த கதையுடைய டைட்டில்லையே ஒரு அதிர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா? வயதானவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறத பா பாடுறவங்கள பார்த்துக்கிறதுக்குன்னு வருவாங்க இல்லையா, அவங்க படுற கஷ்டங்கள், இந்த வயதானவங்க கஷ்டப்படுறதெல்லாம் எழுதிட்டு அவங்க இவ்வளோ தியாகம் பண்ணதும் ஒன்றுமே இல்லைன்னு ஆயிடுறது. கடைசியில் வந்து இவங்க கணவருக்கு ஃபோன் பண்ணிச்சு என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் கதையே. அப்போ வந்து வயதானவர்களோட கஷ்டங்களை வந்து புரிஞ்சு அதை வந்து இதை அதெல்லாம் அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தான் புரியும். இதில் பல கதை, இதில் நான் சொன்ன அந்த இது இருக்குது, கெடுவான் கெடு நினைப்பான் இல்லை, நல்லவன் வாழ்வான் இல்லை, ஒரு மஞ்சள் போய் தொலைஞ்சு போகிறது. அந்த கதை ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். எனக்கு ஏதான ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருங்களேன் சார், நேரம் போய் சொல்லலாம்னு நினச்சேன். அப்படி இருந்தாலும் ஸோ இதுதான் இன்றைய நிலைமைன்னு அவர் எழுதியிருக்கார் அப்படின்னு தோணித்து, அதனால தான் இந்த ரெண்டு நூல்களையுமே நான் செலக்ட் பண்ண வேண்டி வந்தது.
ஒரு நூலினுடைய சிறப்பு எப்பொழுது பெருமை பெறும் என்று சொன்னால் அதிலே இருக்கக்கூடிய ஆழங்காற்பட்ட அந்த சிறப்பு ஆழமாக இருக்க வேண்டும். எடுத்துக்கொண்ட பொருளிலே மிகச்சிறந்த ஆழம் இருக்க வேண்டும். ஆழம் இருந்தால் மட்டும் போதாது, அதை படித்து அவர்கள் பரவலாக சொல்ல வருகிற செய்தி அகலம் இருக்க வேண்டும். இந்த ஆழமும் அகலமும் சேருகிற போது கூர்மை ஏற்படும். அதனால்தான் ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று மாணிக்கவாசகர் தன்னுடைய இறைவனை பாராட்டுகிற போது சிவபெருமான் எப்படிப்பட்டவன் என்று சொல்லுகிற போது ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன் என்று சொல்லுவார்கள். அதுபோல் வந்திருந்த நூல்களெல்லாம் ஆழ்ந்தும் இருந்தன, அகன்றும் இருந்தன, நுண்ணியதாக இருந்தன. ஆகவே எல்லா நூல்களும் சிறந்தன என்றாலும் கூட எனக்கு வழங்கப்பட்ட வாய்ப்பு இரண்டு நூல்களுக்கு மட்டும்தான். முதல்ல நம்முடைய தாயின் விரல் நுனி என்று ராசி அழகப்பன் அவர்கள் வலம்புரி ஜான் அவர்களோடு அவர் ஏற்படுத்தி கொண்ட அந்த நட்பை மிகச் சிறப்பாக அற்புதமாக விளக்கியிருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதியாக அவர் எடுத்துக்கொண்டு போகிற அந்த சூழல்ல இவர்களெல்லாம் அவர்களோடு வருகிறார்கள். தாய் பத்திரிகை ஒரு திராவிட இயக்க இதழ். அதில் போய் நம்புங்கள் நாராயணன் என்று பத்து ஆண்டுகள் அவர் எழுதியிருக்கிறார். அந்த காரணத்தை அவர் சுவைபட விளக்குகிறார். நாராயணனை எப்படி வலம்புரி ஜான் போட்டார், அவர் எப்படி ஜோசின்னு சொன்னார். ஏன்னா அவருக்கே அவருடைய மருத்துவர் சொன்னாரா, நாளைக்கு ரெண்டு மணிக்கு உனக்கு ஆப்ரேஷன். உடனே அவர் அப்படியா நீங்களா பண்ண போறீங்க, மறுநாள் அவர் இல்லை என்று சொல்லி அதிலிருந்து ஆரம்பிக்கிறார். எம்ஜிஆர் எப்படி அவரை நேசித்தார், அதற்கு பிறகு வலம்புரி ஜான் அவர் எப்படி பயன்படுத்தி கொண்டார் என்ற சுவையான செய்திகள் நாற்பது ஆண்டுகளுடைய ஒரு வரலாற்று செய்தியை அற்புதமாக பதிவு செய்திருக்கிறது. சுவையோடு என்கின்ற முறையிலே இந்த நூலை தேர்ந்தெடுத்தேன். அடுத்தது சற்றே இளைப்பாருங்கள்.
இவங்க பவித்ரா நந்தகுமார் யார் என்று எனக்கு தெரியாது, இப்பொழுதுதான் பார்த்தேன். இருந்தாலும் கூட ஒரு கட்டுரை நூல் எழுதுவது என்பது சாதாரணமானதல்ல. நம்ம சிறுகதையோ நாவலோ எழுதுகிற நாவெல்லாம் விரிவாக எழுதிக்கிட்டே போகலாம். கட்டுரையில் வந்து சொற்செருக்க வேண்டும், சொல்லுகிற கருத்தை சொல்ல வேண்டும். அந்த கட்டுரையை படித்தால் எல்லா தகவலுமே நமக்கு வர வேண்டும். இறைவனை வந்து ஜோதி வடிவானவன் சொல்லுகிறோம், அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லுகிறோம். இறைவன் ஜோதி வடிவானவன் சரி, அதை சொல்லுகிறோம். சூரிய கொடி பிரகாசன் என்று நாம் பாராட்டுகிறோம். ஆனா ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து என்று ஆண்டாள் பாடுகிறார்களே ஏன் என்கின்ற அந்த வினாவை எழுப்பி இதிலே ஆராய்ச்சி செய்த சந்திரசேகரருடைய கருத்தை எடுத்து வந்து இறைவன் கருமையானவன் தான் என்று அந்த கருத்துக்களை எல்லாம் இணைத்து அந்த கட்டுரை எழுதியிருக்கிற திறம் மிக பாராட்டுக்குரியது என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து சின்ன சின்ன சங்கதிகள். ஒரே ஒரு செய்தி, ஆப்ரஹாம் லிங்கன் தேர்தல் இருக்கிற போதெல்லாம் தோல்வி அடைந்து கொண்டே வந்தார் என்று சொல்லி, ஏன் காரணம் என்பதற்காக ஆப்ரஹாம் லிங்கனுக்கு ஒருவர் கடிதம் எழுதுகிறார். ஒரு பெண் என்ன எழுதுகிறார்னா, ஆப்ரஹாம் லிங்கனே உங்களுடைய கண்ணம்லாம் ஒட்டி இருக்கிறது, ஆகவே ஒட்டிய கன்னத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் தாடி வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று. அதை தட்டாமல் ஆப்ரஹாம் லிங்கன் செய்தார், தேர்தலிலே வெற்றி பெற்றார் என்கின்ற செய்தியை அவர்கள் குறிப்பிடுகிற போது எவ்வளவு நுட்பமாக ஆப்ரஹாம் லிங்கன் அந்த கருத்துக்கு மதிப்பளித்தாரோ அதே போல் இவர் அந்த சொன்ன கருத்துக்கு நான் மதிப்பளிக்க வேண்டும் என்பதற்காக அந்த செய்திகளை அங்கே இணைத்திருக்கிறேன். இந்த நல்ல வாய்ப்பினை எனக்கு அளித்த அதே நேரத்தில் விடுபட்ட அந்த எழுத்தாளர்கள் என்னை மன்னிக்க வேண்டும் என்கின்ற அந்த கருத்தையும் சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குழந்தைகள் எழுதுவது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. இது unless you also become a child. அதாவது உலகத்துக்குள்ளே போகணும். நம்ம உலகத்துக்கு போனால் தான் அந்த மைண்ட் செட்டில் நம்ம உள்ளே புகுந்தால் தான் குழந்தைகளுக்கு எழுத முடியும். இந்த சாதனா ஸ்ரீ வந்து யங்கர் டேஸ் வந்து அமெரிக்காவில் இருந்திருக்காங்க. அவங்க படித்தது ஆங்கிலம். தமிழ்நாட்டில் இப்போ வந்து பிஎஸ்பிபி ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கான் குழந்தை. அருமையாக எழுதியிருக்கா. இந்த புக்கு வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸு, பத்து வயசு ஸ்டூடெண்ட்ஸு நாலு பேர் ஸ்கூலில் வந்து ஒரு music, they are interested music, ஒரு இசைக்குழு ஆரம்பிக்கிறாங்க. எப்படி வந்து டெவலப் பண்ணுறாங்க, எப்படி இது இது ஸ்கேல் த ஹைட்ஸு ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. உமையவன் வந்து மாயம் செய்த விதை குருவி சிறார் கதை பாடல்கள் அருமையாக எழுதியிருக்காங்க. இவர் வந்து முப்பத்தி ரெண்டு கதைகளோட இந்த புக்கு வந்து வழங்கியிருக்கிறார். இவர் வந்து இருபத்தஞ்சி நூலுக்கு மேலே எழுதியிருக்கார். அவர் பல விருது. இவரோட புக்கு வந்து சில்ட்ரன்ஸ் புக்கு வந்து தெலுங்குல டிரான்ஸ்லேட் ஆகிருக்கு. அழாவல் இப்போல்லாம் இல்லையான்றது ஏக்கத்தை இவங்கெல்லாம் போக்குறாங்க நம்மளுக்கு.